தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கடந்த 4 ஆண்டுகளாக தமிழக ஆட்சி கட்டிலில் உள்ளது. ஆட்சி கட்டிலில் உள்ள திமுக பண்ணுகின்ற அராஜகங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, சொல்ல முடியாது. திமுகவினர் பொது இடங்களை ஆக்கிரமித்து கட்சி அலுவலகம் என்ற பெயரில் குடிசை போட்டு ஆக்கிரமிப்பு செய்கின்றனர். சமூக விரோத செயல்களில் ஈடுபடுகின்றனர். ஒவ்வொரு வார்டிலும் உள்ள கிராமங்களில் உள்ள பொது இடங்களில் கூரை போட்டு கட்சி அலுவலகம் என்று சொல்லி ஆக்கிரமித்துள்ளனர். மேலும் திமுகவினரே புறம்போக்கு இடங்களை புறாம் ஆக்கிரமித்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் திமுகவினர் போக்குவரத்துக்கு இடையூறாக கொடிக்கம்பங்களை ஊண்டி வருகின்றனர். கடந்த 4 ஆண்டுகளாக தமிழகம் முழுவதும் போக்குவரத்துக்கு இடையூறாக சாலை ஓரத்தில் அல்லாமல் போக்குவரத்துக்கு இடையூறாகவே அவர்கள் கொடிக்கம்பங்களை ஊண்டி வருகின்றனர். 60 அடி கம்பம், 120 அடி கம்பம் அப்படின்னு சொல்லிட்டு கொடிக்கம்பங்களை ஊண்டி வருகின்றனர். இந்த கொடிக்கம்பங்களால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுகிறது. அதே நேரத்திலே மற்ற கட்சியினர் கொடிக்கம்பங்கள் ஊண்ட முடியாதவாறு இவர்கள் இடைஞ்சல் வேற செய்கின்றனர். தமிழக காவல்துறை திமுக அனுமதி இல்லாமலே கூட, காவல்துறை அனுமதி இல்லாமலே கூட திமுகவினர் கொடிக்கம்பம் ஊண்டி கொடியேற்றுவதற்கு தமிழக காவல்துறை திமுகவுக்கு ஒத்துழைப்பு தருகிறது. மாற்றுக் கட்சியினர் கொடியேற்ற வந்தால், கொடிக்கம்பம் ஊண்ட வந்தால் தமிழக காவல்துறை அனுமதி கிடையாது என்று மறுத்து வருகிறது. ஆக தமிழக காவல்துறையே திமுகவுக்கு ஒத்து ஊதுகிறது. தமிழகம் முழுவதும் போக்குவரத்துக்கு இடையூறாக நெடுஞ்சாலைகளில், சாலைகளில், சாலை ஓரங்களில் திமுக கொடிக்கம்பங்களை ஊண்டி அராஜகம் பண்ணி வந்தது. இந்த சூழ்நிலையில் ஒரு பொதுநல வழக்கு தொடுக்கப்பட்டது. மதுரை உயர்நீதிமன்ற கிளை உத்தரவிட்டுள்ளது. அதாவது பொது இடங்களில் கொடிக்கம்பங்கள் ஊண்டக்கூடாது. கட்சி கொடியோ, ஜாதி கொடியோ, மத கொடியோ, எந்த கொடியும் கொடிக்கம்பமும் ஊண்டக்கூடாது. கொடிக்கம்பம் ஊண்டி கொடியேற்றுவதாக இருந்தால் அவர்களுடைய சொந்த இடத்தில் கொடிக்கம்பம் ஊண்டி கொடியேற்றிக் கொள்ளட்டும் என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை உத்தரவிட்டுள்ளது. இது திமுகவுக்கு மிகப்பெரிய அடி என்று சொல்லலாம். இந்த சூழ்நிலையில் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் சற்று முன் ஒரு அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். பொது இடங்களில் உள்ள திமுக கொடிக்கம்பங்களை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். 15 நாட்கள் டைம் கொடுத்துள்ளார். அந்த 15 நாட்களுக்குள் திமுகவினர் திமுக கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும், ஏனென்று சொன்னால் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இது திமுகவினருக்கு மிகப்பெரிய அச்சத்தை கொடுத்துள்ளது.
ஏன்னா கொடிக்கம்பம் இருந்தால் தான் அவங்களுக்கு மரியாதை, திமுக ஆளுங்கட்சி அப்படின்ட்டு. கொடிக்கம்பமே இல்லாட்டினா அவங்களுக்கு மரியாதையே கிடையாது. மேலும் அந்த கொடிக்கம்பத்தை அகற்றுறது கூட இப்போ அவங்கள்ட்ட ஆள் கிடையாது. இளைஞர்கள் பூரா இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அதனால் திமுக தொண்டர்கள் கலக்கத்தில் இருக்காங்க. 15 நாளுக்குள்ளே அந்த கொடிக்கம்பத்தை அகற்ற சொல்லி பொதுச் செயலாளர் உத்தரவிட்டிருக்காப்புல. அது எப்படி நம்ம அகற்றுறது அப்படின்ட்டு ஆள் கிடைக்காம அவங்க முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே பாணியை அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும், அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் பொது இடங்களில் உள்ள அந்த கொடிக்கம்பத்தை அகற்ற உத்தரவிட வேண்டும். தங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கு அகற்ற முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.